Hello friends, welcome to my channel. வீட்லேயே சூப்பரான ஒரு நெய் பிஸ்கெட், அதுவும் கோதுமை மாவு முந்திரிலாம் போட்டு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடே கம கமக்கும் இந்த பிஸ்கெட் செஞ்சிங்கன்னா. அதுவும் ஃபஸ்ட் டைம் நான் அவங்களும் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க, ஜலிச்சு எடுத்துக்கோங்க. முக்கால் கப்பு நாட்டு சக்கரை வந்து ஒரு தடவை வந்து மிக்சியில் ஒரு ஓட்டி எடுத்திங்கன்னா நல்லா அதில் கட்டி இருந்தால் நல்லா வந்து கிரைண்ட் ஆகிடும். ரெண்டுத்தையுமே நல்லா வந்து கலந்துக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். இப்போ நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நெய் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இந்த கோதுமை மாவு இந்த நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணோம் இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூனு. இப்போ நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெய் விட்டு விட்டு நல்லா பெ பெனஞ்சு பாருங்கள், கொஞ்சம் நல்லா பிடிக்கிற அளவுக்கு வரும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம லைட்டாக தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் நெய் வேணும்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் நெய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து நான் எடுத்திருக்கேன். நம்ம ஒரு நாலஞ்சு முந்திரி பொடிச்சு வச்சுருக்கோம், அதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருக்கிற எல்லா நெய்யுமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வந்து கையில் பிடிக்கிற அளவுக்கு வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி தெளிச்சுக்கோங்க போதும். ஸோ அதுவே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இந்த மாதிரி சாஃப்டாக நம்மளுக்கு பிடிக்க வந்துடும். அவ்வளோதான், டஃப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா வந்து உருண்டை பண்ணிக்கோங்க. உருண்டை பண்ணி இந்த மாதிரி ஷேப்பு உங்களுக்கு எப்படி ஷேப் வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் பண்ணி கூட இது பண்ணிக்கலாம். ஸோ ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி கைகளால் வந்து லைட்டாக அழுத்தி விட்டிங்கனாலே சூப்பராக நம்மளுக்கு குக்கீஸ் வந்து ரெடி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ட்ரேயில் வந்து பே அந்த பேக்கிங் பேப்பர் போட்டு நம்ம வந்து அடுக்கி வச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட் டைம்ங்க ஓடிஜியில் பண்ணுறேன் அவனில் ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அவன் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒன் செவன்ட்டி டிகிரி செல்சியஸில் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதே ஒன் செவன்ட்டி டிகிரி செல்சியஸில் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் பேக்கிங் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான பிஸ்கெட்டு மொறு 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 நல்லா சுட சுட வந்து ரெடி ஆகிடும். ஸோ இதை வந்து ஒரு ஏர் கட் ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், ரொம்பவே சூப்பர். அண்ட் அதே டைமில் ஆரோக்கியமான ஒரு பிஸ்கெட்னே சொல்லலாம். நல்லா அந்த கோதுமை மாவு அந்த நெய் வாசனையோட அந்த முந்திரி பருப்பு நடு நடுவில் செம்மையாகவே இருந்தது. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், டாடா, பாய்.